ஸ்ரீ குருபியோ நமக. மகா பெரியவா மகானா தெய்வமா? குருவாக எண்ணி சரண் புகுந்தவர்களுக்கு இந்த மகான் குருவாக விளங்கி அருளினார். தெய்வமாக எண்ணி தங்களை ஒப்படைத்தவர்களுக்கு தெய்வமாக காட்சி தந்தார். காஞ்சி மகா பெரிவாளை திருப்பதி வெங்கடாசலபதியாக, சர்வேஸ்வரனாக, சுவாமிமலை முருகப் பெருமானாக, காஞ்சி காமாட்சியாக, நடராஜ பெருமானாக இப்படி பக்தர்கள் எந்த திருவடிவத்தை மனதில் இருத்தி மகா பெரிவாளை தரிசித்தார்களோ அதே வடிவில் திருக்காட்சி பெற்றிருக்கிறார்கள். நம் ஆழ்மனதில் என்னென்ன காட்சிகளை பெறுகிறோமோ, என்னென்ன எண்ணங்களை கொண்டிருக்கிறோமோ அவற்றையே அடைகிறோம் என்றுதான் தத்துவமும் சொல்கிறது. மகா பெரிவாளை பார்த்து வியக்காத இந்திய அரசியல்வாதிகள் ஏன் உலக தலைவர்களே இல்லை எனலாம். கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்களாலும் பாராட்டப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மகான் ஒருவர் உண்டு என்றால் அது மகா பெரிவாதான். பக்தியின் பாதைக்கு முழுக்க திரும்பிய கண்ணதாசனின் உணர்ச்சிமிகு வரிகள் இவை. மகா பெரியவா வாழ்ந்த வாழ்வின் பெரும் பகுதி யாத்திரையிலேயே கழிந்திருக்கிறது. சன்னியாசிகள் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருக்க கூடாது. பல்வேறு பகுதிகளுக்கு பயணித்து பலரும் பயனுள்ள உபதேசங்களை செய்ய வேண்டும் என்று ஆன்மீக நூல்கள் சொல்லும். உலகில் வசிக்கின்ற எல்லோரையும் ஈர்த்த ஒரே விஷயம் மகா பெரியவா வாழ்ந்த எளிமையான வாழ்க்கைதான். இவரிடம் ஆசி பெற வருபவர்களில் கோடீஸ்வரர்கள் பலரும் உண்டு. ஆனால் இவரோ கட்டாந்தரையில் மாட்டு தொழுவத்தில் ஏதோ ஒரு திண்ணையில் யாரும் அறியாதவாறு சாதாரணமாக சுருண்டு படுத்திருப்பார். பாரத தேசம் முழுக்க 3 முறை யாத்திரை செய்தவர். எந்த வாகனங்களையும் பயன்படுத்தியதில்லை. 18 மொழிகள் தெரிந்தவர். பணக்காரர்களும் ஏழைகளும் இவரது சபையில் கூடி நின்றபோது ஏழைகளின் பக்கமே இவரது பார்வை அதிகம் திரும்பியது. இறைவன் கருணை வடிவானவன் தானே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.